என் பேர் மஞ்சு. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் வார்ட்ரோப்பில் வைக்கிற துணி எல்லாமே நான் எப்படி ஃபோல்ட் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோட வார்ட்ரோப் ஆர்கனைசிங் வீடியோ பார்த்துட்டு ரேவதி அப்படிங்கிற சிஸ்டர், நீங்கள் ஃபோல்ட் பண்ண ட்ரெஸ் எல்லாமே ஐரன் பண்ண மாதிரியே இருக்கு, ஃபோல்ட் பண்ணுறது எப்படின்னு காமிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் நிறைய வீடியோ வேணும்னு கேட்பாங்க. என்ன வீடியோ கேட்குறாங்கன்னு எனக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் அவங்க பேர் வந்து எனக்கு ஞாபகம் இருக்காது. ரேவதி அப்படிங்கிற சிஸ்டர் நேற்று ஈவினிங் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நாளைக்கு வந்து எனக்கு வந்து வெட்டிங் ஆனிவர்சரி, நீங்கள் வந்து விஷ் பண்ணுங்க மேம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் காலையிலேயே கமெண்ட்ல நான் விஷும் பண்ணிட்டேன். இந்த வீடியோவுக்கு நான் காலையில தான் இதுக்கு வாய்ஸ் ஓவரே கொடுத்தேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது தான் அந்த வீடியோவை யார் கேட்டாங்கன்னே நான் போய் டைரியே செக் பண்ணுவேன். அப்படி செக் பண்ணும் போது தான் தெரிஞ்சது, இன்னைக்கு ஆனிவர்சரி எனக்கு விஷ் பண்ணுங்க மேம் அப்படின்னு யார் கேட்டிருந்தாங்களோ அவங்க தான் இந்த வீடியோவே கேட்டிருக்காங்க. அவங்க ஆனிவர்சரி அன்னைக்கு அவங்க கேட்ட வீடியோவே யதார்த்தமா இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. நிஜமா டைரியை செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆனிவர்சரியை கொண்டாடுற ரேவதிக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் டவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு நீங்களே பாருங்கள். நம்ம ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுறப்போ ரெண்டும் ஒரே லெவலில் வர்ற மாதிரி வச்சுக்கணும். அடுத்ததாக ஒரு ஃபோல்டிங், இன்னொரு ஃபோல்டிங்கும் பண்ணிக்கலாம். கடைசியாக நம்ம பண்ணுற ஃபோல்டிங் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சுக்கு கம்மியாக இருக்கணும். இந்த மாதிரி லெவலாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து பிசுரெல்லாம் அப்படியே வெளியே தெரியும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஒரு 3 ஃபோல்டிங்காக இதை நம்ம மடிச்சுக்கலாம். பாருங்கள், எந்த இடத்துலையுமே பிசுறு நமக்கு வெளியே தெரியாமல் நீட்டாக எவ்வளோ அழகாக ஃபோல்ட் ஆயிருக்குன்னு. இதே மாதிரி நான் எல்லா டவலையும் நான் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். நம்ம டெய்லி வாஷ் பண்ணுற துணியை இந்த மாதிரி மடித்து வச்சா போதும், நமக்கு வந்து ஸ்பேஸ் வந்து நிறைய சேவ் ஆகும். ஒவ்வொரு டவலும் இப்போ நான் எப்படி மடித்து வைக்கிறேன்னு நீங்களே பாருங்கள். எல்லா துணியும் மடித்து வச்ச பிறகு சைஸ் வைஸில் நம்ம இதை அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். நான் வந்து பாருங்க பெரிய டவல் கீழே வச்சுருக்கேன், அதுக்கு நான் கொஞ்சம் பெருசு மேலே வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணும் போதும் சரி, மடிப்பே தெரியாமல் முதுகு மாதிரி இருக்கிற இடம் ஒரே பக்கம் வர்ற மாதிரி வைக்கணும். இப்போ பாருங்க, நம்ம மடக்கி வச்ச இடம் தான் அந்த இடத்துல தெரியணும். அதே மாதிரி நம்ம வார்ட்ரோப்ல வைக்கும் போதும் ஃபோல்டிங்கே தெரியாமல் பிளெயினாக இருக்கிற இடம் தான் வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி வைக்கணும். இப்போ நான் வச்சிருக்கிறேன் பாருங்க இந்த மாதிரி.
இப்போ வந்து நம்ம நைட்டி ஃபோல்ட் பண்ணலாம். நான் வந்து ஆல்ரெடி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிட்டேன். இப்போ கீழே இருக்கிற துணியை ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாம். அடுத்ததாக மேலே இருக்கிற பார்ட்டை நம்ம வந்து திரும்ப மடிச்சுக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீனாக உள்ளே போயிடுச்சு. இதை வந்து 3 மடிப்பாக மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடிக்கிறதுனால எந்த விதமான பிசுறும் வெளியே தெரியாமல் எவ்வளோ நீட்டாக தெரியுதுன்னு நீங்களே பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு நைட்டியும் ஃபோல்ட் பண்ணுறேன், எப்படின்னு பாருங்கள். நைட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃப்ளேயர் அதிகமாக இருக்கும். அதனால் இப்படி மடிக்கும் போது சைடில் ரெண்டு பக்கமும் எக்ஸ்ட்ரா துணி இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை உள்ள ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்க. நைட்டியோட ஸ்லீவ்ஸ் பெருசாக இருந்துச்சுன்னா ஸ்லீவ்ஸை வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. மடித்து முடித்த பிறகு நம்ம டவல் எப்படி எடுத்து வச்சோமோ அதே மாதிரி சைஸ் வைஸில் இதை நம்ம எடுத்து வைக்கணும். நம்ம எடுத்து வைக்கும் போது பார்த்தீங்கன்னா துணி ஒரு பக்கம் திக்காகவும் ஒரு பக்கம் தின்னாவும் இருக்கும். இப்போ இந்த நைட்டி வச்ச பிறகு பாருங்க, ஒரு பக்கம் டவுனாக தெரியும், ஒரு பக்கம் மேடாக தெரியும். இப்போ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக திக்காக இருக்கிற இடம் இந்த பக்கம் திருப்பி இப்படி வச்சோன்னு வச்சுக்கோங்க, லெவல்லாம் ஆகிடும். பாருங்க, கொஞ்சம் கூட பிசிறே தெரியாமல் நைட்டி வந்து எவ்வளோ சூப்பராக ஃபோல்ட் பண்ணியாச்சுன்னு. அடுத்ததாக குர்தாக்கு யூஸ் பண்ணுற பிளாசோ பார்க்கலாம். பேண்ட்டை ரெண்டாக ஃபோல்ட் பண்ண பிறகு எக்ஸ்ட்ரா துணி வரும் பாருங்க, இந்த இடத்த ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம நைட்டு எப்படி ஃபோல்ட் பண்ணமோ அதே மாதிரி இதை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு பேண்ட்டும் ஃபோல்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு முறையும் துணி வைக்கும் போது லெவலாக வரலன்னா இப்படி லெவல் வர்ற மாதிரி நம்ம துணியை திருப்பி வச்சுக்கணும். அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி திருப்பி வச்சோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு கரெக்டாக ஈக்குவலான லெவல் வந்துடும். மொத்த பலாசோவுமே ஃபோல்ட் பண்ண பிறகு ஒரே மாதிரி தெரியுது பாருங்க. அடுத்ததாக குர்தா ஃபோல்ட் பண்ணலாம். குர்தாக்கு நைட்டி மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணாமல் எந்த அளவுக்கு நீளமாக இருக்கோ அதே நீளத்துக்கு இதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். குர்தாவோட ஃப்ளேயர் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ஃப்ளேயரை மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத இப்படி மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கையை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்க நான் எப்படி பண்ணுறேன்னு. ரொம்ப ஈஸி தான். ஃப்ளேயர் அதிகமாக இருக்கிற இடத்துல துணியை நம்ம இந்த மாதிரி லெவலாக மடித்து விட்டுட்டு மடித்தோன்னு வச்சுக்கோங்க, பார்க்கவே நீட்டாக அழகாக தெரியும். ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக சொல்லித்தரேன் பாருங்கள். குர்தாவோட பாட்டமில் ரெண்டு கார்னரையும் இப்படி கையால் பிடிச்சிக்கோங்க. மேலே வந்து ரெண்டு அக்குள் பகுதியும் இப்படி இன்னொரு கையால் பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், இது சூப்பரான டபுள் ஃபோல்டிங் வந்துருச்சு. மடிக்கும் போது துணியை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃப்ளேயரை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்லீவ்ஸை ஃபோல்ட் பண்ணுங்க.
அடுத்ததா அதிகமாக ஃப்ளேர் இருக்கிற அனார்கலி குர்தா நான் எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். குர்தாவோட பாட்டம்ல ரெண்டு கார்னர் பகுதியும் ஒரு கையில சேர்த்து பிடிச்சிக்கலாம். இன்னொரு கையில ரெண்டு அக்குள் பகுதியும் சேர்த்து ஒன்னா பிடிச்சிக்கலாம். இப்போ இடுப்பு பகுதியில எந்த அளவுக்கு சைஸ் இருக்கோ அதே அளவுக்கு இந்த பாட்டம் பகுதியை நம்ம ஃபோல்ட் பண்ணணும். இப்போ நான் எப்படி ஃபோல்ட் பண்றேன்னு நீங்களே பாருங்க. இடுப்பு கிட்ட ஒரு விரலால ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்க. லெவல்லா ஸ்ட்ரெயிட் லைன் வந்துடும். அதே மாதிரி இன்னொரு பக்கத்தையும் ஃபோல்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா வர துணியை எப்படி இன்னொரு ஃபோல்ட் பண்றேன்னு பாருங்க. கடைசியா கையை ஃபோல்ட் பண்ணிட்டு நான் எப்படி ஃபோல்ட் பண்றேனோ அதே மாதிரி பண்ணிடுங்க. அனார்கலி ட்ரெஸ்ல நிறைய ஃப்ளேர் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த ட்ரெஸ்ஸை ஃபோல்ட் பண்ணவே வர்றது இல்லைங்க. இப்போ இதே மாதிரி இன்னொரு அனார்கலியும் நான் ஃபோல்ட் பண்றேன். கீழே இருக்கிற ரெண்டு கார்னரையும் ஒரு கையிலையும் அக்கல் பகுதியை இன்னொரு கையிலையும் நான் பிடிச்சிக்கிட்டேன். கரெக்டா இடுப்பு கிட்ட நம்ம கையால ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்ம துணியை ஃபோல்ட் பண்ணணும். அப்பதான் அந்த இடுப்பு லெவலுக்கு நமக்கு ஸ்ட்ரைட் லைன் வரும். கடைசியா எந்த பிசுறும் வெளியே தெரியாத மாதிரி நான் எப்படி ஃபோல்ட் பண்றேனோ அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சிருங்க. பெரிய ஃப்ளேர் இருக்கிற அனார்கலி குர்தாவை எந்த அளவுக்கு நீட்டா ஃபோல்ட் பண்ணியிருக்கேன்னு நீங்களே பாருங்க. இந்த அனார்கலி குர்தா ஃப்ளேர் ரொம்ப கம்மி. அதனால நான் குர்தா எப்படி ஃபோல்ட் பண்ணணும் அதே மாதிரி இதை நான் ஃபோல்ட் பண்ணி வைக்கிறேன். வார்ட்ரோப்குள்ள அரேஞ்ச் பண்ணி வைக்கும் போது குர்தா எந்த பக்கத்துல பார்க்கறதுக்கு நீட்டா தெரியுதோ அந்த பக்கமா பார்த்து நம்ம நீட்டா அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஜீன்ஸ் பேண்ட் பார்க்கலாம். ரெண்டா ஃபோல்ட் பண்ணிட்டு லெஃப்டில் ஒரு ஃபோல்டிங், ரைட்ல ஒரு ஃபோல்டிங், அப்புறமா சென்டரில் ஒரு ஃபோல்டிங். சிம்பிளான ஃபோல்டிங் தான். ஆனால் அரேஞ்ச் பண்ணி வைக்கும் போது இது ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சாதான் நீட்டாக தெரியும். நான் டவல் எப்படி வச்சனோ அதே மாதிரி தான் வைக்கிறேன். மடிஞ்ச மாதிரி இருக்கிற பகுதி வந்து ஃப்ரண்ட்லையும் ஓப்பனாக இருக்கிற பகுதி பேக் சைட்லையும் வரா மாதிரி வைக்கணும். நான் சொல்றது புரியலனாலும் கண்டிப்பாக நான் எப்படி வைக்கிறேன்னு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். பேண்ட் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தெரியுது பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் குர்தா பார்க்கலாம். குர்தாவை ரெண்டா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ்ஸ் இதுக்கு பெருசா இருக்கும். அதனால ஸ்லீவ்ஸை இந்த மாதிரி ரெண்டு ஃபோல்டா மடிச்சுக்கோங்க. இன்னொரு ட்ரெஸ்ஸுக்கும் நான் ஸ்லீவ்ஸ் எப்படி ஃபோல்ட் பண்றேன்னு பாருங்க. கீழே ஃப்ளேர் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக துணி மடிச்சு விட்டுட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி நான் குர்தாலாம் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஃபோல்ட் பண்ணது எல்லாமே அகலம் அதிகமாக இருந்தது, அதனால அதை கீழே வச்சுட்டு அகலம் கம்மியாக இருக்கிற துணியை நான் மேலே எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததான் டிஷர்ட் பார்க்கலாம். இது எல்லாருக்குமே மடிக்க தெரியும். நார்மலாக நம்ம ட்ரெஸ் எப்படி மடிப்போமோ அந்த மாதிரி தான். ஆனால் வைக்கும் போது மட்டும் இதை பார்த்து ப்ராப்பராக வைக்கணும். இது வந்து ஷர்ட்டுக்கு ஸ்லீவ்ஸை நான் எப்படி ஃபோல்ட் பண்ணி மடக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோல்ட் பண்ணுறேன் பாருங்க. லெவல் வரணுங்கிறதுக்காக நான் இதை வந்து சரி பண்ணி வைக்கிறேன். அடுத்ததான் குர்தாக்கு போடுற பட்டியாலா பேண்ட். இது வந்து நான் இப்பெல்லாம் போடுறதே இல்லை. சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி லெவல் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் இடுப்பு பகுதியிலிருந்து இந்த பேண்ட்டை அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே வரலாம். இது வந்து இப்படி வச்சோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து நிறைய பேண்ட் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்க்கறதுக்கும் நீட்டாக தெரியும். அதே மாதிரி நிறைய ஸ்பேஸும் சேவ் ஆகும். இதே மாதிரி இன்னொரு பேண்ட்டும் மடிச்சு காமிக்கிறேன். இந்த பேண்ட்டெல்லாம் நான் யூஸ் பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுனால இந்த பேண்ட் எல்லாத்தையுமே எடுத்து மேலே இருக்கிற ஷெல்ஃபில் பின்னாடி பக்கத்தில் இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிறேன். ஃப்ரண்ட்ல இன்னும் நிறைய இடம் இருக்குது. இந்த இடத்துல நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற துணி ஏதாவது நம்ம வச்சுக்கலாம். அப்படி வைக்கிறப்போ நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்ததான் லெக்கிங்ஸ் எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு பாருங்க. நம்ம ரெண்டாக மடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். ஒரு பக்கம் லெவலாக இருக்கும், இன்னொரு பக்கத்தில் லெவல் இல்லாமல் இருக்கும். அந்த துணியை கொஞ்சமாக லைட்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் டபுளாக ஃபோல்ட் பண்ணி இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த பேண்ட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளாசோ பேண்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி இடம் காலியாக இருந்துச்சு பாருங்க, அந்த இடத்துல இதை நான் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இன்ஸ்கர்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கர்ட்டை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். கீழே வந்து அதிகமான ஃப்ளேர் இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃப்ளேரை நம்ம இடுப்பு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இதை நம்ம கிராஸ் பண்ணி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, மேலேயும் கீழேயும் ஒரே லெவல் இருக்கும். இதுக்கப்புறமா இந்த ட்ரெஸ்ஸை நம்ம மடிச்சு வைக்கலாம். டெய்லி நம்ம வாஷ் பண்ணுற துணியை நம்ம வந்து இந்த மாதிரி மடிச்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வார்ட்ரோப் பார்க்கறதுக்கே ரொம்ப நீட்டாக தெரியும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம ப்ராப்பராக மடிக்க கற்றுக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம மடிச்சு முடிச்சிடலாம்.
நான் வந்து பாருங்க கொஞ்சம் கூட யோசிக்காம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இந்த துணியெல்லாம் நான் மடிச்சு வைக்கிறேன்னு. இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே நம்ம டெய்லி வாஷ் பண்ணுற துணியை வார்ட்ரோப்பில் வைக்கும் போது எப்படி ஃபோல்ட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்தேன். நம்ம ட்ரெஸ்ஸை ஐரன் பண்ணால் எப்படி ஃபோல்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். குர்தாவை ரெண்டு பக்கமாக இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்ல இருக்கிற பார்ட்டு இப்படி கீழே வர்ற மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற துணியை கொஞ்சமாக ஃபோல்ட் பண்ணி ஸ்லீவ்ஸும் இதே சைஸ்க்கு வர்ற மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டு இதே மாதிரி அடுத்த பக்கத்துலையும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
கோங்க. கோங்க.
கடைசியாக கீழே இருக்கிறத நம்ம மேலே பக்கத்துக்கு இப்படி மடிச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க. ஷாப்பில் நம்ம மடிக்கிற மாதிரி ஈஸியாக வந்துடும். இந்த குர்தாக்கு செட்டாக வர பேண்ட்டை நம்ம வந்து மேலே ஒரு மடிப்போம், கீழே ஒரு மடிப்போம் வச்சுட்டு இந்த துணியை நம்ம சென்டரில் வச்சுட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி எடுத்துகிட்டு போகிறோமோ அப்படியே ஐரனும் கலையாமல் இருக்கும். இதே மாதிரி இன்னொரு ட்ரெஸ்ஸும் நான் உங்களுக்கு மடித்து காமிக்கிறேன் பாருங்க. அவ்வளோதாங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் எல்லா விதமான ட்ரெஸ்ஸும் நான் ஃபோல்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். பெட்ஷீட்ஸு, சாக்ஸு அதெல்லாம் நான் எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது நான் ப்ரீவியஸ் வீடியோவிலும் நான் போட்டிருக்கேன். டெய்லி வாஷ் பண்ணுற துணியை இந்த மாதிரி மடித்து வச்சு பாருங்க. உங்கள் வார்ட்ரோப்பில் நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். இப்போ நான் சொல்கிற மாதிரி துணியெல்லாம் மடித்து வச்சு பாருங்க. மடித்து வச்ச துணி மாதிரி தெரியாது, ஐரன் பண்ணி வச்ச துணி மாதிரி தான் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.